வணக்கம். இன்னைக்கு நாம சிங்கப்பூரோட வளர்ந்து வர்ற தமிழ் இளைஞர்கள்ல ஒருத்தருடைய இன்ஸ்பைரிங்கான கதைய பார்க்க போறோம். அவங்க பேரு பானு கிருஷ்ணசுவாமி. வாங்க, அவங்களோட பயணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்களேன், பானுவோட கதையே ஒரு சுவாரஸ்யமான முரண்பாட்டோட தான் தொடங்குது. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு செவ்வியல் நடன கலைஞர், இன்னொரு பக்கம் ஒரு பிரீமியர் லீக் கால்பந்து வீரர். ஒன்னு கலையோட நுணுக்கம், அருள், இன்னொன்னு வேகம், ஆற்றல். எப்படிங்க இவ்ளோ வித்தியாசமான ரெண்டு உலகங்கள் ஒரே இடத்துல சந்திக்க முடியும்?
உங்களுக்கு தோணுற அதே கேள்விதான் எனக்கும் இல்லையா? கலை மேடையிலயும் சரி, கால்பந்து மைதானத்திலயும் சரி, ஒருத்தரால எப்படி ஒரே நேரத்துல இவ்வளவு சிறப்பா செயல்பட முடியுது? வாங்க, அவரோட கதையோட ஒவ்வொரு பக்கமா நாம சேர்ந்து புரட்டி பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவரோட பயணத்தோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போவோம். அருள், அதாவது அவரோட நடன பருவம். இதுதான் அவரோட ஒழுக்கத்துக்கும் கலாச்சார அடித்தளத்துக்கும் ஒரு பெரிய காரணம்.
இங்க பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவரோட அர்ப்பணிப்பு எவ்ளோ அபாரமா இருந்திருக்குன்னு தெரியும். 2003ல இருந்து 2010 வரைக்கும் நிருத்யாலயால முறையான பரதநாட்டிய பயிற்சி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, 2009ல நம்ம நேஷனல் டே பரேட்லயே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதே வருஷம் SYF India நடன போட்டியில வெள்ளி, அப்புறம் 2011ல தங்கம். இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது கலை மேல அவங்களுக்கு இருந்த ஈடுபாடும் அதுக்காக அவங்க போட்ட உழைப்பும் எவ்ளோ பெருசுன்னு.
ஓகே, அருள் நிறைஞ்ச அந்த நடன மேடையில இருந்து இப்போ நாம அவரோட ஆற்றல் மிக்க கால்பந்து உலகத்துக்குள்ள போக போறோம். இது அவரோட கதையோட அடுத்த ரொம்பவே வித்தியாசமான ஒரு அத்தியாயம்.
நடனத்துல காட்டின அதே தீவிரத்தை கொஞ்சம் கூட குறையாம கால்பந்துலயும் காட்டியிருக்காங்க. NYPக்காக விளையாடுனாங்க, அப்புறம் NTUக்காகவும் விளையாடுனாங்க. இப்போ ஸ்டில்லேரியன் WFC டீமுக்காக மகளிர் பிரீமியர் லீக்ல விளையாடிட்டு வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, இது அவங்களோட பன்முகத்திறனை மட்டும் இல்ல, அந்த போட்டி மனப்பான்மையையும் எவ்ளோ தெளிவா காட்டுது. ஆனா பானோட கதை வெறும் கலை விளையாட்டுன்னு இதோடு முடியல. இந்த ரெண்டு துறைகள்லயும் அவங்க காட்டின அர்ப்பணிப்பு அவங்கள ஒரு சூப்பரான தலைவியா எப்படி உருவாக்குச்சு தெரியுமா? வாங்க, அவங்களோட வளர்ச்சி, அதாவது ஒரு தலைவரோட பயணத்தை பத்தி பார்க்கலாம்.
இந்த அட்டவணைய பார்க்கும்போதே அசந்து போயிடுறோம் இல்லையா? ஒரு பக்கம் student council co president, dance CCA chairperson தலைமை பொறுப்புகள், இன்னொரு பக்கம் most outstanding student award, SINDA excellence award, NTU MVP அவார்டுன்னு வரிசையா விருதுகள். இது எல்லாமே அவங்களோட ஆளுமைக்கும் திறமைக்கும் கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
இத்தனை வருஷத்துல கிடைச்ச அனுபவங்கள், கத்துக்கிட்ட பாடங்கள், ஜெயிச்ச பதக்கங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்து பானு இப்போ அவங்க வாழ்க்கையோட ஒரு புது அத்தியாயத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிறாங்க. அதுதான் திரும்ப கொடுத்தல். அதாவது தான் கத்துக்கிட்டத அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது.
2024 இந்த வருஷம் அவங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்புமுனை. ஒரு உடற்கல்வி ஆசிரியரா தன்னோட புது பயணத்தை ஆரம்பிச்சாங்க. எதுக்குன்னா தான் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரே நோக்கத்துல தான். இது ரொம்ப முக்கியமான ஒரு படி இல்லையா?
அவங்கள பொறுத்தவரைக்கும் டீச்சிங்கிறது வெறும் வேலை இல்ல, அது ஒரு நோக்கம். அவங்களோட கற்பித்தல் தத்துவம் என்னன்னா அனைவரையும் உள்ளடக்கிய கற்றல். அதாவது எந்த பின்னணியிலிருந்து வந்தாலும் சரி, திறமை எப்படி இருந்தாலும் சரி, எல்லா மாணவர்களையும் உற்சாகப்படுத்தி அவங்க திறமையை வெளிக்கொண்டு வரணும். இது அவங்களோட சொந்த வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்த ஒரு ஆழமான பார்வை.
ஆனா இந்த பயணம் ஒன்னும் அவ்ளோ சுலபமா இருந்துடல. அவங்க பெரிய காயங்களையும் தொழில் ரீதியான சவால்களையும் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் எல்லா தடைகளையும் தாண்டி அடுத்த தலைமுறையை உருவாக்குற தன்னோட வேலையில ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. இது அவங்களோட மன வலிமைக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
பானுவோட வாழ்க்கை தத்துவத்தை ஒரே வரியில சொல்லணும்னா இந்த சக்தி வாய்ந்த பழமொழி தான் சரியா இருக்கும். ஊழியார் கற்றும் ஒழியார் பெரிதும் இளையார் வாழ்தல் சிறிது. அதாவது நாம கத்துக்கிட்ட படிப்புக்கு உண்மையான அர்த்தம் எப்ப கிடைக்கும்னா அதை வச்சு மத்தவங்களுக்கு சேவை செய்யும் போதுதான். இதுதான் அவரோட வாழ்க்கை பாதைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு.
பானு கிருஷ்ணசாமியோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அருளும் ஆற்றலும் ஒன்னா சேரும்போது ஒரு தனி மனுஷனால சமூகத்துல எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு தான். இப்போ கேள்வி உங்களுக்கு தான். உங்க சமூகத்தோட கதையில நீங்க என்ன புது அத்தியாயத்தை எழுத போறீங்க? யோசிச்சு பாருங்க.